Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம மார்கழி பௌர்ணமி உங்களிடம் பணம் வந்து கொண்டே இருக்க இன்று இரவுக்குள் உங்கள் பர்ஸ் ஹேண்ட்பேக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பௌர்ணமி அப்படின்னாலே சிறப்பான ஒரு நாள் தான். அதுவும் மார்கழி பௌர்ணமி வந்து மிக மிக சிறப்பான ஒரு நாள். ஏன்னா சிவனுக்குரிய அந்த திருவாதிரை நோன்பு இருக்கக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் தான் இந்த மார்கழி மாத பௌர்ணமி. அப்பேற்பட்ட இந்த நாள்ல இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க கைகளில் பணம் வந்து புரளும், உங்க பர்ஸ் ஹேண்ட்பேக்ல வந்து பணம் நிரம்பி வழியும். கண்டிப்பாக இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான், ஆனால் மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஏதுன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லா நாட்களுமே மிக மிக சிறப்பான ஒரு நாள் தான். அதுவும் இந்த மார்கழி பௌர்ணமி மிக மிக ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு நாள். இது வந்து எப்போ வருது அப்படின்னா ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. கூடவே ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நோன்பும் வருது. இப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாளை வந்து தயவு செய்து விட்டுறாதீங்க. இன்னைக்கு இரவுக்குள்ள நம்ம சொல்ற இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நம்ம எல்லாருமே பர்ஸ் வச்சிருப்போம், ஹேண்ட்பேக் வச்சிருப்போம், ஆனால் பணம் தான் இருக்காது. நிறைய பேர் வந்து எப்பொழுதுமே நம்ம கை நிறைய பர்ஸ் நிறைய பணம் இருக்கணும், இப்போ ஹேண்ட்பேக் லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக் நிறைய பணம் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். வீட்லேயுமே நம்ம பணம் வைக்கிற இடத்துல எப்பொழுதுமே அந்த பணம் வந்து இருந்து கொண்டே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சந்திரனுக்கு உரிய ஒரு நாள் தான் இந்த பௌர்ணமி. அப்பேற்பட்ட இந்த நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவானுக்குரிய ஒரு தானியத்தை தான் நீங்கள் வந்து இந்த பர்ஸில் வைக்க போறீங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரம், நம்ம வீட்டிலே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தான். இதுக்காக நீங்கள் கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே அந்த அரிசி வந்து வச்சுருப்போம். அது இந்த பச்சரிசியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இந்த சந்திர பகவானுக்குரிய அந்த தானியம் நெல், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பச்சரிசியை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சமாக ஒரு பத்து பதினோரு அரிசி இருந்தால் போதும். அதை வந்து ஒரு சின்ன ஒரு பேப்பரில் மடித்து அதை உங்கள் பர்ஸ்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையோ நீங்கள் வந்து வச்சா மட்டும் போதும். அதாவது நிறைய பேர் நினைப்பீங்க பர்ஸில் வச்சுட்டா அது வந்து பெருசாக தெரியும், மற்ற பொருள்லாம் வைக்கக்கூட வைக்க முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா ஒரு சாத்திரப்புக்கு ஒரு ஏழு அரிசி, ஒரு ஒன்பது அரிசி, பதினோரு அரிசி, இந்த மாதிரி அந்த அரிசி சந்திரனுக்குரிய தானியம் உங்கள் பர்ஸில் இருந்தாலே போதும். அதனால் நல்ல பூஜை அறையில் நின்று சிவபெருமானையும் சந்திர பகவானையும் மகாலட்சுமியையும் உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எல்லா தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த அரிசியை வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் அந்த பேப்பரில் மடித்து உங்கள் பர்ஸில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இதே ஒரு சின்ன பொட்டலம் மாதிரி நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் கொண்டு போய் வைக்கலாம். ஏன்னா இந்த அரிசி, அதுவும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த சந்திரனுக்குரிய இந்த தானியத்தை வைக்கும் பொழுது சந்திர பகவான் என்ன பண்ணுவார், உங்களுக்கு அந்த பொன்னும் பொருளையும் வாரி வழங்குவார், பணத்தை வந்து வாரி வழங்குவார். அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்களுக்கு வந்து நிறைந்து இருக்கும். ஏன்னா சந்திரனை வணங்கினாலே நம்ம வந்து கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த சந்திரன் வந்து நம்ம வறுமையை போக்கக்கூடியவர், நம்ம வந்து செல்வத்துக்கு அதிபதியாக ஆக்கக்கூடியவர். அதனால் கண்டிப்பாக இந்த அற்புதமான ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் வந்து அதை ஒன்றுமே செய்ய வேண்டாம், திரும்ப திரும்பி செய்ய வேண்டாம். அந்த அரிசியை வந்து எப்பயாவது உங்களுக்கு வந்து அந்த பேப்பர் கிழிந்தாலோ இல்லை அரிசி வந்து உடஞ்சிட்டாலோ அந்த உடஞ்ச அரிசியை வச்சுக்காதீங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு பௌர்ணமி நாளில் நீங்கள் மறுபடியும் அந்த அரிசியை போட்டு நீங்கள் மடித்து பேக் பண்ணி வச்சுக்குங்க. இதுதான் வந்து இந்த எளிமையான பரிகாரம். ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மார்கழி பௌர்ணமியை தவற விடாதீங்க. இன்று இரவு நீங்கள் தாராளமாக பத்து பதினோரு மணி வரைக்கும் கூட இதை செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் விவஸ். உங்களுக்கே ஒரு ஆச்சரியம் வந்து கிடைக்கும், உங்களுக்கே ஒரு மாற்றம் வந்து தெரியும். பர்ஸில் எடுக்க எடுக்க பணம் அந்த இடத்துக்கு வந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.